அருமையாக படுக்கையாகவே கொண்டாராம்.
பாம்பனையில் எம்பெருமான் பள்ளி கொண்டிருக்கின்றார்களா?
இப்படி இருக்கும்போது இந்த தேவா தேவர்கள் அங்க வர்றாங்க.
சரி. ஆமாப்பா.
வரும்போது என் பெருமாள் நித்திரை செய்து கொண்டிருக்கின்றார்.
ஆமாப்பா.
மனதிலே இருக்கின்றார்கள், இவர் நித்திரை செய்கின்றாரா இல்லை என்று சொன்னால் நம்மளை கண்டவுடனே நித்திரை செய்வோர் போல் நடிக்கின்றாரா?
என்னப்பா? கண்டிப்பாக. ஆ ஆமாப்பா. எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக எம்பெருமானை எழுப்புவது சாதாரண விஷயம் கிடையாது.
ஏனென்று சொன்னால் இப்படித்தான் விருகு முனிவர் இவர் வந்து என் பெருமாளை பார்க்க வரும்போது நித்திரை செய்வது போல நடித்தாராம்.
ஆ ஆமாப்பா. சரி. ஆமாப்பா.
அப்ப விருகு முனிவருக்கு கோபம் வந்துருச்சு.
ஆ என்னம்மா?
இவர் என்ன செய்தார் என்று சொன்னால் தன்னுடைய காலை வைத்து நெஞ்சிலே மிதித்தாராம்.
அடேங்கப்பா.
என் பெருமாளுக்கு கோபம் வந்துச்சு நினைக்கிறீங்களா?
ஆ ஏன்பா?
கோபம் வரவில்லை. சரி. விருகு முனிவருடைய கால் பாதத்தை பிடித்தாராம்.
சரி.
முனிவரே, உங்களுடைய கால் பாதம் வலித்திருக்கும் அல்லவா?
ஆ ஆமாப்பா.
என்னுடைய மிதித்து காரணத்தினாலே கால் பாதம் வலித்திருக்குமே, உங்களுக்கு நான் பாத பூஜை செய்ய வேண்டுமே என்று சொல்லி என் பெருமாள் கேட்டாராம்.
ஆ ஆமா. அடே.